சாத்தனூர் அணையில் ஒன்றரை லட்சம் கன அடி நீர் வெளியேற்றப்படுவதால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. புதுச்சேரி அருகே கரையை கடந்த ஃபெஞ்சல் புயல் காரணமாக வட மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் சாத்தனூர் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் அணைக்கு வரும் ஒன்றரை லட்சம் கன அடிக்கும் அதிகமான தண்ணீர் அப்படியே வெளியேற்றப்படுவதால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளம் கரை புரள்கிறது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே கண்டரக்கோட்டை தென்பெண்ணை ஆற்றில் ஆர்ப்பரித்து செல்லும் வெள்ளம் குடியிருப்பு மற்றும் விளைநிலங்களை சூழ்ந்துள்ளதால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் கடலூர் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள குடியிருப்புகளும் தென்பெண்ணை ஆற்று வெள்ளத்தில் மிதக்கின்றன. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூங்கில் துறைப்பட்டு அருகே தென்பெண்ணை ஆற்று வெள்ள நீர் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை சூழ்ந்துள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை சாலையில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. மணிமுக்தார் அணையில் பதினோராயிரம் கன அடி நீர் திறக்கப்படுவதால் வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோமுகி அணையில் இருந்தும் மூன்றாயிரம் கன அடி நீர் திறக்கப்படுகிறது. வந்தவாசி அருகே காட்டேரி கிராமத்தில் கனமழை காரணமாக தெருக்களில் வெள்ளம் பாய்ந்தோடுகிறது. இதனிடையே கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் ஐம்பது சென்டிமீட்டர் அளவுக்கு பெய்த கனமழையால் பரசனேரியில் உடைப்பு ஏற்பட்டது. ஏரியில் இருந்து வெளியேறிய தண்ணீர் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த ஊர்திகளை இழுத்து சென்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவைப்புத்தூர் ஏரி கனமழை காரணமாக முழுவதும் நிரம்பி உபரி நீர் வெளியேறி வருகிறது. இதேபோல் வேலூர் மாவட்டம் விரிஞ்சிக்குளம் பாலாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் தரைப்பாலத்தை மூழ்கடித்தபடி தண்ணீர் பாய்ந்தோடுகிறது. அரியலூர் மாவட்டம் கோட்டைக்காடு வெள்ளாற்றில் அமைக்கப்பட்டிருந்த தரைப்பாலம் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டதால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது.